நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த தேர்விற்கு தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட இதுவரைக்கும் ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களை நம்ம கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி பயிற்சி எடுத்துக்கொண்டிருப்பது மிக்க ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய இந்த தருணத்துல தொடர்ந்து உங்களுடைய முயற்சியையும் பயிற்சியையும் கைவிடாது பயன்படுத்துற பட்சத்துல 2025 உங்களுக்கான பணி உறுதி. சோ நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB exam சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல தமிழ் பாடம், தமிழ் பாடத்தை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடம், இந்த ஹிஸ்டரியை தொடர்ந்து எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸை தொடர்ந்து ஜியாகிரபி. ஸோ இந்த பாடப்பிரிவிற்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம தயார் பண்ணி கொடுக்கிறோம். Study material, question bank, test page. So இது ஒன் பை ஒன்னா உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல குறிப்பாக தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட 30,000 வினாக்களை உள்ளடக்கிய ஆன்லைன் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து எப்பனாலும் தேர்வு எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு 30,000 வினாக்களை உள்ளடக்கிய ஆன்லைன் டெஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஆல்ரெடி 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த 30,000 வினாக்களை நீங்க பிராக்டிஸ் எடுத்துக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கிறோம். நம்மளுடைய இலக்கு அரசு பணியை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஸோ இது போக உங்களுக்கு study material, practice class, online questions, so இதை உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அது போக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இலக்கிய வரலாறு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகத்தினுடைய வினாவிடையை நம்ம உங்களுக்கு பயிற்சியாக நீங்க ஒவ்வொரு மந்த்தும் கொஸ்டின் பேங்கா நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இது தமிழ் பாடத்திற்கானது. ஸோ இந்த தமிழ் பாடத்தை தொடர்ந்து அடுத்து எதிர்பார்க்கக்கூடிய பகுதின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி பாடம். இந்த ஹிஸ்டரி பாடத்திற்கும் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ராக்டிஸ் எல்லாமே நம்ம கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஹிஸ்டரின்னு சொல்லும் போது நான் ஏற்கனவே பல வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியா கொடுத்திருக்கிறேன். இந்த ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு கண்டென்ட் எல்லாத்தையுமே நீங்க படித்தாகணும். இதை தவிர்த்துட்டுங்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடையாது.
ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல PGTRB exam 2025 இந்த ஹிஸ்டரி பாடத்திற்கு நம்ம அடுத்து என்ன, ஏற்கனவே தமிழ் பாடத்திற்கு 30,000 கொஸ்டின் பேங்க் இலக்கிய வரலாறு வினா ப்ரொவைட் பண்றோம்னு சொல்லி நம்ம அறிவிப்பு கொடுத்தாச்சு. அப்ப ஹிஸ்டரிக்கு அடுத்து என்ன செய்யணும்? ஸோ இதற்கான சாம்பிளா இந்த வீடியோ நம்ம கடைசியில கொடுக்க போறோம். ஸோ ஆசிரியர்கள் இறுதி வரை இந்த வீடியோ பயன்படுத்தி சாம்பிளையும் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து என்ன பண்ணணுங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவா கொடுத்துருவேன் ஹிஸ்டரி பாடப்பிரிவு. ஸோ முதல்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்றோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து உங்களுக்கு டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 12 தொகுதிகளாக 15 மூல புத்தகத்தின் அடிப்படையில நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஆனது ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ். டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட். மூன்றாவது one line question and answer, very இம்பார்ட்டன்ஸா ஒரு 5000 ஒன்லைன் ஆனது இந்த ஸ்டடி மெட்டீரியல்லே இறுதியில நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கிறோம். நான்காவதாக பயிற்சி வகுப்பையும் உங்களுக்கு ஏற்கனவே நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு சில காரணங்கள்னால அந்த பயிற்சி வகுப்பை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டாப் பண்ணியிருக்கோம். இப்ப நம்ம கண்டினியூ பண்ணிடுறோம். சரிங்களா? சோ இது போய்கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் அதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். அதுக்கடுத்து இந்த டெஸ்ட் பேஜ், இது ரெண்டுமே உங்களுக்கு கரெக்டா போயிடும். அப்ப இந்த 15 மூல புத்தகங்கள் அடிப்படையாக வைத்து உங்களுக்கு 12 புத்தகம் நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அப்ப ஸ்கூல் புக்குக்கு நம்ம என்ன பண்றோம், ஸ்கூல் புக்கு வெரி இம்பார்ட்டன்ஸ் சொல்லி நம்ம ஏற்கனவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் அறிவிப்பு கொடுத்துருக்கிறேன். அப்படி இருக்கின்ற பட்சத்துல ஸ்கூல் புக்குக்கு என்ன சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏற்கனவே நான் என்ன செஞ்சிருக்கேன், ஸ்கூல் புக்ல 6th இருந்து 8th வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட், 6th இருந்து 8th வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை ஒன் லைனா நான் கிரியேட் பண்ணி கிட்டத்தட்ட 320 பக்கங்களை உடைய PDF உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் ஒன்லைனா. அதை நீங்க படிங்க சொல்லி நம்ம அறிவிப்பு கொடுத்திருந்தோம். ஸோ அந்த ஒன்லைனை ஃபுல்லா கவர் பண்ணி 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக உருவாக்கி 12,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இதை தான் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணோம். ஸோ இந்த கொஸ்டின் பேங்கோட மாடல்ஸ் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு 6th 7th இதனுடைய கண்டென்ட்டை ஃபுல்லா கவர் பண்ணி நம்ம எடுத்திருக்கக்கூடிய வினாக்களின் எண்ணிக்கைனா 2125. ஒவ்வொரு பாடம் வாரியாக சாம்பிள் நான் கடைசியில கொடுக்குறேன், பார்த்தாலே உங்களுக்கு புரியும். 6th 7th 2125 வினாக்கள். அதே மாதிரி 8தோட கண்டென்ட்டை ஒவ்வொரு பாடம் வாரியாகன்னு பார்க்கும்போது 1723 வினாக்கள்.
ஸோ நைன்த்தோட கண்டென்ட் எடுத்துக்கிற பட்சத்துல 1818. டென்த்தோட கண்டென்ட் இப்போ எடுத்து கொஸ்டின் பார்க்கும்போது 1931. 11th and 12th, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எத்திக்ஸோட சேர்த்து 2805 வினாக்கள். ஸோ டோட்டலா பார்த்தோம்னா 10,402 வினாக்கள். ஸோ இது போக உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட்னு சொல்லி ஒரு 1600 கொஸ்டின். ஸோ டோட்டலா 12,000 கொஸ்டின் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். இது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த 6th and 12th இல்ல டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா பேஜஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 1750 பக்கங்கள் இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்தை பொறுத்த வரைக்கும் 2125 வினாக்கள், 401 பக்கங்களும், அதே மாதிரி 325 பக்கங்கள் 1723 வினாக்கள். அதே மாதிரி 1818ங்கிறது 349 பக்கம். அதே மாதிரி 1931ங்கிறது 366 பக்கம். 2805 வினாக்கள் 309 பக்கம். ஸோ டோட்டலா 1750 பக்கம், 10,402. அது போக ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒரு 1600. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு உங்களுக்கு முடிஞ்சிருக்கு. அடுத்த மூல புத்தகங்கிறது 12 புக்கை கவர் பண்ணி உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்தாச்சு. அதுல இருந்து 150 தேர்வு நம்ம கொடுக்குறோம். அப்ப வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. இதை மட்டும் நீங்க படிச்சாலே போதும். அப்ப 6thல இருந்து 8th வரைக்கும் இருக்கக்கூடியதுல ஒன்லைன் ஆல்ரெடி நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டேன். ஸோ அந்த ஒன்லைனை நீங்க படிச்சிருப்பீங்க நம்புறேன். அந்த ஒன்லைன்ல இருந்து இந்த 2125 வினாக்கள் என்பதை 401 பக்கங்கள் உடையதை உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம் இந்த டிசம்பர் ஜனவரி மாதத்திற்கு. ஆல்ரெடி அடுத்து பிப்ரவரி, பிறக்கக்கூடிய பிப்ரவரி மாதம். இந்த பிப்ரவரி மாதத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எயித்தோட ஒன்லைன் ஆல்ரெடி நான் உங்களுக்கு கொடுத்ததுனால அதையே நீங்க படிச்சுக்கலாம். பிப்ரவரி 8ல உங்களுக்கு 1723 வினாக்களை உள்ளடக்கிய பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். மார்ச் 9th வந்து பாத்தீங்கன்னா 1818 வினாக்கள் மார்ச் எண்டில் உங்களுக்கு கொடுத்துருவோம். மார்ச் தொடக்கத்துல இதற்கான ஒன்லைனை நான் என்ன செஞ்சிருவேன், உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவேன். இல்ல பிப்ரவரி எண்டிலே உங்களுக்கு கொடுத்துருவேன். ஏப்ரலை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 10th ஃபுல்லாமே நீங்க என்ன செஞ்சிருங்க, ஏப்ரல்ல முடிச்சிருங்க. ஏப்ரல்ல உங்களுக்கு 1931 வினாவினுடைய பிடிஎஃப் கொடுத்துருவோம். அதே மாதிரி ஒன்லைன் ஆரம்பத்திலேயே ஒன்லைன் வந்து பாத்தீங்கன்னா 10த்துக்கு கொடுத்துருவோம். அதே மாதிரி மே மந்த்து வந்து பாத்தீங்கன்னா 11th and 12th, அதே மாதிரி எத்திக்ஸ் எல்லாத்தையுமே நீங்க படிக்கிறீங்க, அதற்கான ஒன்லைனும் கொடுத்துருவோம். அப்ப மே மந்த் எண்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், ஒன்லைனும் கையில கிடைச்சிருது. கிட்டத்தட்ட 12,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சரும் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டோட டேட்டுன்னு பாத்தீங்கன்னா மே எண்டுக்குள்ள நம்ம முடிச்சிரும். இதுல முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஸ்டினோட பிடிஎஃப் மட்டும்தான் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஆன்சர் வந்து நீங்க படிச்சுட்டு அதை நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ஆன்சர் நீங்க கிரியேட் பண்ணிடணும். ஸோ அதுதான் இதனுடைய முறை. ஏன்னா கொஸ்டினை கொடுத்து ஆன்சரும் கொடுத்துட்டோம்னா அடுத்து நீங்க படிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இராது. ஒன்லைன் கொடுத்துட்டோம், அந்த ஒன்லைனை பாருங்க, அந்த ஒன்லைன்ல இருந்து உங்களுக்கு டெஸ்ட், அந்த டெஸ்டோட கொஸ்டின் பிடிஎஃப் நம்ம கொடுத்துறோம், அதை நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பாக்குறீங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கான்செப்ட். ஹிஸ்டரி பாடத்திற்கு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் உங்களுக்கு கிளியர் ஆயிருது. மூல புத்தகத்துல இருந்து 150 தேர்வுகள் சொல்லும் பொழுது எல்லாமே இதுக்குள்ளதான், வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. எதுவுமே விட்டு போவதற்கான வழிமுறைகளுமே உங்களுக்கு நம்ம என்ன செய்யல, உருவாக்கி கொடுக்கல. ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இந்த வினாக்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இன்றிலிருந்து மே மந்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்செப்ட் நம்ம கொடுத்துருக்கிறோம். டிசம்பர் ஜனவரி 6th 7த்துக்கான கொஸ்டின் பாத்தீங்கன்னா 1700 கிட்ட நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த கொஸ்டினோட பிடிஎஃப் இன்று உங்களுக்கு கொடுத்துறோம். நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நீங்க டெஸ்ட் பேஜ்ல சாட் ஆப்ஷன்ல உங்களுக்கு ஆல்ரெடி வந்து டெஸ்ட் கொஸ்டின் கொடுக்கக்கூடிய ஃபோல்டர்ல நம்ம கொடுத்துறோம். ஸோ யாருக்கும் வரலைங்கிற பட்சத்துல, உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்துல நீங்க என்ன செய்றீங்க, சுபி குழுவினர் இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப்ல நீங்க என்ன செய்யுங்க, மெசேஜ் கொடுத்துங்க. நான் டெஸ்ட் பேஜ்ல இருக்கிறேன், எனக்கு கொஸ்டின் 6th 7த்தோட கொஸ்டின் பேங்க் எனக்கு அனுப்பி விடுங்க சொல்லி மெசேஜ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதுல கொடுத்துருவோம். நீங்க டெஸ்ட் பேஜ்ல எனக்கு ப்ரொவைட் பண்ண முடியல, எடுக்க முடியலங்கிற பட்சத்துல நீங்க தனியாகவும் வாங்கிக்கலாம். ஸோ இது போக நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய மற்ற ஆசிரியர்கள் டெஸ்ட் பேஜ்ல இல்லை எனக்கு இந்த மெட்டீரியல் வேணுங்கிறக்கூடிய ஆசிரியர்களும் இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டீங்கன்னா டோட்டலா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6 புக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்றோம். இந்த 6 புக்ஸ் உங்களுக்கு 6thல இருந்து 7th ஒரு புக்கு, 8th ஒரு புக்கு, 9th ஒரு புக்கு, 10th ஒரு புக்கு, 11th and 12th ஒரு புக்கு. ஸோ டோட்டலா கடைசியா ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒரு புக்கு.
சரிங்களா? ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒரு புக்கு. ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 6 புக்கு உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கொரியர்ல அனுப்புறோம், ஆன்சர் கீயோட அனுப்பிடுவோம். சரிங்களா? ஸோ புக்கு கொரியர்ல வாங்கக்கூடியவர்களுக்கு ஆன்சர் கீ நம்ம கொடுத்துருவோம். டெஸ்ட் பேட்ச் இருக்கிறவங்க ப்ராக்டிஸ் எடுக்கணுங்கிறதுக்காக இதை கொடுக்குறோம். ஸோ கடைசியில் உங்களுக்கு என்ன செய்வோம், நோட்டிபிகேஷன் வந்த பிறகு ஒவ்வொன்றா ஆன்சர் கீ நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். இப்போதைக்கு நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணுங்கிறதுக்காக ஆன்சர் கீ நம்ம ப்ரொவைட் பண்ணல. ஸோ மற்ற ஆசிரியர்கள் தேவைங்கிற பட்சத்துல ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி 150 தேர்வுகள் தேவைங்கிற பட்சத்திலேயே சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்டடி மெட்டீரியல்னாலும் சரி, பிராக்டிஸ் கிளாஸ்னாலும் சரி, இந்த 2025ல உங்களுக்கான அரசு பணியை உருவாக்குவதுதான் நம்மளுடைய இலக்கு. அந்த பணிக்கான வழிமுறைகளை ஒன் பை ஒன்னா நம்ம உருவாக்குறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.